10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ரயில்வே பாதுகாப்பு படையினர் கடந்த 7 ஆண்டுகளில் ரயில் நிலையங்கள் மற்றும் ரயில்களில் மீட்கப்பட்ட குழந்தைகள் எண்ணிக்கை விவரத்தை இந்திய ரயில்வே வெளியிட்டுள்ளது. கடந்த 2018ஆம் ஆண்டு ரயில்வே பாதுகாப்பு படையினர் மொத்தம் 17,112 குழந்தைகளை மீட்டுள்ளனர். இதில் 13,187 பேர் வீட்டை விட்டு வெளியேறியவர்கள் என்றும், 2,105 பேர் காணாமல் போனவர்கள் என்றும், 1,091 பேர் பெற்றோரால் தவறிவிடப்பட்டவர்கள் என்றும், 400 பேர் ஆதரவற்றவர்கள் என்றும், 87 குழந்தைகள் கடத்தப்பட்டவர்கள் என்றும், 78 குழந்தைகள் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் 131 குழந்தைகள் சாலையோரம் வசிப்பவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல 2019ஆம் ஆண்டு ரயில்வே பாதுகாப்பு படையினர் 15,932 குழந்தைகளையும், 2020ஆம் ஆண்டு 5,011 குழந்தைகளையும், அதனைத் தொடர்ந்து 2021ஆம் ஆண்டு 11,907 குழந்தைகளையும், 2022ஆம் ஆண்டு 17,756 குழந்தைகளையும், 2023ஆம் ஆண்டு 11,794 குழந்தைகளையும், 2024ஆம் ஆண்டின் முதல் 5 மாதங்களில் 4,607 குழந்தைகளையும் மொத்தமாக சேர்த்து 7 ஆண்டுகளில் 84,119 குழந்தைகள் ரயில்வே பாதுகாப்பு படையினரால் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளை மீட்பதோடு மட்டுமின்றி வீட்டை விட்டு வெளியேறிய மற்றும் காணாமல் போன குழந்தைகளின் அவலநிலை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதிலும் ரயில்வே பாதுகாப்பு படை முக்கிய பங்கு வகிக்கிறது. 135 ரயில் நிலையங்களில் உள்ள குழந்தை உதவி மையங்கள் குழந்தைகளின் பராமரிப்பு மற்றும் மீட்புக்கு உதவுகின்றன. மீட்கப்பட்ட குழந்தைகள் மாவட்ட குழந்தைகள் நலக்குழுவிடம் ஒப்படைக்கப்படுகிறார்கள் அல்லது அவர்களின் குடும்பத்தினரிடம் மீண்டும் சேர்க்கப்படுகிறார்கள் என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.